மதுரையில நந்தினி, மோகினி அப்படிங்கிற அக்கா தங்கச்சி இருந்தாங்க. அக்கா டாக்டர், தங்கச்சி போலீஸ். ரெண்டு பேருடைய யோசனைகளும் வித்தியாசமா இருக்கும். நந்தினிக்கு எல்லாரையும் பிடிக்கும். மோகினி விஷயம் தெரியாம யார்கிட்டயும் பேச மாட்டா. எல்லாரையுமே ஒரு சந்தேக பார்வையோட பாப்பா. அம்மா அப்பாவுக்கு ரெண்டு பேரும் தலைவலியானாங்க. அதே ஊர்ல பப்ளு அப்படிங்கிற ஒரு பணக்காரன் இருந்தான். அவன் ரொம்ப திமிரு புடிச்சவன். ஒரு நாள் பப்ளு கார்ல ஃபோன் பேசிக்கிட்டே ஓட்டிக்கிட்டு வந்தான். அப்போ அதே ரோட்ல சாந்தினிங்கிற பொண்ணு கூடையில பொம்மைகளையெல்லாம் வச்சு தலை மேல வச்சு வித்துக்கிட்டு இருந்தா. பப்ளு அத கவனிக்காம காரை ஓட்டிக்கிட்டு வந்து சாந்தினி மேல இடிச்சிட்டான். அப்போ சாந்தினி அதே இடத்துல இறந்துட்டா. ஆக்சிடென்ட் ஆனதுனால பப்ளு வேகமா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தான். அந்த ஸ்டேஷன்ல தான் மோகினி இன்ஸ்பெக்டரா இருக்கா.
மேடம், அந்த பொம்மை விக்கிற பொண்ணு என்கிட்ட காசு வேணும்னு சொல்லி தொல்ல பண்ணி கார் கீழ வந்து விழுந்தா. அப்போ கார் டயர் ஏறி செத்து போயிட்டா. நீங்க தான் ஏதாச்சும் செஞ்சு என்ன காப்பாத்தணும் மேடம். அந்த பொண்ணா தான் வந்து விழுந்தா.
எனக்கு தெரியும் இந்த ஏழைங்கள பத்தி. பணக்காரங்க வந்தா போதுமே, பணத்துக்காக மேல ஏறி வந்து விழுவாங்க. சரி சரி, நீங்க போங்க, நான் பாத்துக்கறேன். எந்த பிரச்சனையும் இல்ல. பப்ளு தைரியமா அங்கிருந்து போனான். டெட் பாடிய நந்தினி கிட்ட கொண்டு வந்தாங்க. டெட் பாடியோட சாந்தினியோட கண்ணு தெரியாத அம்மா அப்பாவும் வந்தாங்க. கண்ணு தெரியாத அவங்க அம்மா அப்பாவை பார்த்த நந்தினிக்கு பயங்கர கோவம் வந்து இத யாரு செஞ்சாங்களோ அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு முடிவு பண்ணா. மறுநாள் மோகினி பப்ளுவ கூப்பிட்டுக்கிட்டு நந்தினியோட ஹாஸ்பிட்டலுக்கு வந்தா. நந்தினி, இவர்தான் பப்ளு. பாவம், அனாவசியமா இந்த கேஸ்ல இவர் மாட்டிக்கிட்டாரு. நான் இன்வெஸ்டிகேஷனும் பண்ணிட்டேன். ஆக்சிடென்ட் ஆனப்ப இவர் குடிக்க கூட இல்ல. சாந்தினி வேணும்னே பணத்துக்காக கார் கீழே வந்து விழுந்திருக்கா. உடனே ஒரு ரிப்போர்ட்டை கொடு. இது ஆக்சிடென்ட் கிடையாது, தற்கொலைன்னு. ஏய் மோகினி, நீ அவசரப்படுற. இந்த ஆளு நாடகம் ஆடுறான். இந்த ஆளு ஆக்சிடென்ட் பண்ணி தப்ப மறைக்கிறதுக்கு இந்த மாதிரி நாடகம் ஆடுறான். இவனை குற்றவாளி கூண்டுல ஏத்துவன் பாரு. ஹே பப்ளு, நிஜத்தை சொல்ல போறியா இல்லையா? அவன் எதிர்க்கவே ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்ணாங்க. அதுதான் சான்ஸ்னு பப்ளு அங்கிருந்து போயிட்டான். நந்தினி கோபமா மோகினியோட கார்ல வந்து உட்கார்ந்தா. மோகினி வேகமா காரை எடுத்தா. போற வழியில, இங்க பாரு நந்தினி, சின்ன வயசுல இருந்து நம்ம யோசனைகள் வித்தியாசமா இருக்கலாம். ஆனா இது ஒருத்தரோட வாழ்க்கை பிரச்சனை. என்ன நம்பு, அவன் நிரபராதி. நானும் அதே விஷயத்தை தான் சொல்ல முயற்சி பண்றேன். இந்த கேஸ நம்ம யோசனைய வச்சு முடிவு பண்ணக்கூடாது. கண்ணு தெரியாத அம்மா அப்பாவை சாந்தினி தான் பாத்திருக்கா. இப்ப அவங்க அனாதை ஆயிட்டாங்க.
இப்படி ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்ணிட்டு வேகமா கார் ஓட்டுனதுனால கண்ட்ரோல் தவறி கார் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அப்போ ரெண்டு பேருமே ஸ்பாட்லயே இறந்துட்டாங்க. செத்து போன மோகினி, நந்தினி ரெண்டு பேரும் பேய் ஆனாங்க. நந்தினியோட ஆவி நிஜத்தை காட்டுறதுக்கு மோகினிய சாந்தினி வீட்டுக்கு கூட்டிட்டு போச்சு. அந்த நேரத்துல சாந்தினியோட அப்பா
அம்மா சாந்தினி, பசிக்குது, சாப்பாடு போடுமா
அப்படின்னு சொன்னதை கேட்டு அவரோட மனைவி கண்ணு தெரியாம தட்டு தடுமாறி கொஞ்சம் இருந்த சாப்பாட தட்டுல போட்டு கொண்டு வந்து அவர்கிட்ட குடுத்துக்கிட்டே சொன்னாங்க.
ஐயா, நம்ம பொண்ணு சாந்தினி தான் நம்மள விட்டு ஒரேடியா போயிட்டாலேயா, மறந்துட்டியா
அப்படின்னு ரெண்டு பேரும் பயங்கரமா அழுதாங்க. அத பார்த்த மோகினிக்கு கூட கண்கள்ல கண்ணீர் வந்துச்சு. அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து பப்ளு வீட்டுக்கு வந்தாங்க. அவன் ஃப்ரெண்ட்ஸோட தண்ணி பார்ட்டி கொடுத்துட்டு இருந்தான்.
ஏய், இந்த உலகத்துல பணம் இருந்துச்சுன்னா என்ன வேணா செய்யலாம்டா, கொலை கூட. பாத்தியா, என் புத்திசாலித்தனத்தாலையும் பணத்தாலையும் கேஸ ஒண்ணும் இல்லாம பண்ணிட்டேன்.
அத கேட்ட உடனேயே மோகினிக்கு பயங்கர கோவம். பப்ளுவ தலைகீழ தொங்க விட்டுச்சு. அத பார்த்து அவனோட ஃப்ரெண்ட்ஸ் அங்கிருந்து பயந்து ஓடி போயிட்டாங்க. மோகினி பப்ளுவ தரதரன்னு சுத்துச்சு.
காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்கடா. டே, எங்கடா எங்கடா போனீங்க? யாரா அது? என்ன கீழே இறக்கி விடுங்க.
அப்ப மோகினி பேயி பப்ளு கிட்ட சொல்லுச்சு, நான் தான் சாந்தினி, என்ன மறந்துட்டியா? உன் காரு என்ன மோதி கொன்னுடுச்சுடா, ஞாபகம் இல்லையா? உன்னை விட மாட்டேன், கொல்ல போறேன். என்னை எப்படி கொன்னியோ அதே மாதிரி உன்னையும் கொல்ல போறேன்.
வேண்டாம் வேண்டாம், என்ன ஒண்ணும் பண்ணாத. உனக்கு என்ன வேணுமோ கேளு, அது எதுவா இருந்தாலும் செய்ய தயாரா இருக்க.
நீ தப்ப ஒத்துக்கோ இல்ல ஒத்துக்காத, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா என் அப்பா அம்மாவை வாழ்க்கை முழுக்க நீதான் பாத்துக்கணும், புரிஞ்சுதா?
புரிஞ்சுது, நல்லா புரிஞ்சுது. கண்ணுக்கு கண்ணா பாத்துக்கிறேன்.
ஜாக்கிரத, அவங்கள நீ கஷ்டப்படுத்துறன்னு தெரிஞ்சது அன்னைக்குதான் உனக்கு கடைசி நாள். அவங்க சந்தோஷமா இருக்கணும், புரிஞ்சுதா? பப்ளு அன்னையில இருந்து அந்த கண்ணு தெரியாத அம்மா அப்பாவ சொந்த அம்மா அப்பாவா பாத்துக்கிட்டான். அவனோட வீட்டுக்கே அவங்கள கூட்டிட்டு வந்துட்டான். அத பார்த்து ரெண்டு பேய்களும் சந்தோஷப்பட்டுச்சுங்க. ராதா மற்றும் மோகன் அப்படிங்கிற தம்பதிக்கு திருமணமாகியும் குழந்தைங்க இல்ல. ராதாவ அவனோட மாமியார் அக்கம் பக்கத்துல இருந்தவங்களாம் குழந்தை இல்லாதவன்னு சொல்லி காயப்படுத்துனாங்க. இந்த வார்த்தையெல்லாம் கேட்க முடியாம ரூம்ல போய் தனியா உட்கார்ந்திருப்பா. ராதா ஒரு நாள் அவளோட ரூம்ல தனியா உட்கார்ந்து ரொம்ப கவலையா இருந்தா. அப்போ அவளோட ஹஸ்பண்ட் அங்க வந்து,
ராதா, இன்னும் எத்தன நாள் இந்த ரூம்ல முடங்கி கிடக்கப் போற? என்னோட ஃப்ரெண்ட் ராகவன் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க போறான். அவன் நம்மள இன்வைட் பண்ணிருக்கான். போலனா வருத்தப்படுவான். போலாம் வா, ப்ளீஸ்.
அப்போ ராதா ரெடியாகி கல்யாணத்துக்கும் போனா. கல்யாணத்துல எல்லாரும் ராதாவ ஒரு மாதிரி பார்த்தாங்க. ராதா எல்லார்கிட்ட இருந்தும் தப்பிக்கலான்னு சொல்லி அந்த ஃபங்க்ஷன் ஹால்ல ஒரு மூலையா போய் உட்கார்ந்துட்டா. அப்போ ராதா கிட்ட சுனிதா அப்படிங்கிற ஒரு பெண் வந்தா. ராதா கிட்ட இப்படி பேசிக்கிட்டு இருந்தா. இங்க பாரு ராதா, நான் உனக்கு யாருன்னு தெரியாது. ஆனா எனக்கு ஒண்ணு தெரியும். நான் உன் கணவன அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி காதலிச்சேன். நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் கூட பண்ணணும்னு நினைச்சோம். ஆனா நடுவுல நீ வந்துட்ட. இன்னமும் தொல்லையா தான் இருக்க. நீ மட்டும் டைவர்ஸ் வாங்கிக்கிட்டேனா எங்க ரெண்டு பேரும் ரூட்டு கிளியர். அத சொல்றதுக்காக தான் மோகன் உன்னை இந்த கல்யாணத்துக்கு கூட்டிட்டு வந்தாரு. ப்ளீஸ் அவனை விட்டுடு. அவனை நீ விட்டேனாதான் எங்க ரெண்டு பேரால சந்தோஷமா இருக்க முடியும். புரிஞ்சுதா? இத கேட்ட உடனேயே அவ ரொம்ப ஷாக் ஆயிட்டா. அவளோட புருஷன்னா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். புருஷன் இப்படி பண்ணதுனால கவலையில தற்கொலை பண்ணிக்கிட்டா. இறந்து போன ராதா பேயானா. பேயானதுக்கு அப்புறம் எல்லார் மேலயும் பகைய வளர்த்துக்கிட்டா. ராதா இறந்த உடனேயே மோகன் ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கிட்டான். பேயா மாறின ராதா ஊர்ல இருந்த குழந்தைங்கள எல்லாத்தையும் திருடிட்டு போய் ஒரு பங்களால வச்சா. ஆனா அந்த குழந்தைங்கள ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டா. குழந்தைங்களோட அம்மா அப்பா குழந்தைங்கள தொலைச்சிட்டு ரொம்ப டென்ஷனா இருந்தாங்க. மோகன் சுனிதாக்கு கல்யாணமான ஒரு வருஷத்துலயே ஒரு குழந்தை பிறந்தது. ராதாவோட கண்ணு அந்த குழந்தை மேலயும் விழுந்தது. அந்த குழந்தைக்கு ஆறு மாசம் ஆச்சு. ராதா அந்த இடத்துக்கு வந்து அந்த குழந்தையும் திருடிட்டு போயிடுச்சு. மோகன் அழுதுகிட்டே ஊர் தலைவர்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணான்.
மோகன், உன் புள்ள மட்டும் இல்லப்பா, ஊர்ல இருக்கிற நிறைய பேர் குழந்தைங்கள காணோம். நீ தப்பா நினைக்கலனா இது எல்லாத்தையும் உன் முதல் மனைவி ராதா பண்றான்னு தோணுது. ஆனாலும் பரவால்ல, நாளைக்கு இமயமலையில இருந்து பெரிய சாமியார் வராரு, நம்ம ஊருக்கு வராரு. அவரு நம்ம கவலை எல்லாத்தையும் போக்கிடுவாரு. அவர்கிட்ட நம்ம பிரச்சனைகள சொல்லலாம். அவரே அதுக்கான பரிகாரத்தையும் சொல்லுவாரு. என்ன சொல்றீங்க?
அந்த சாமியார் வந்து ஊரையே சுத்தி பார்த்தாரு. அப்பவே அவருக்கு விஷயம் புரிஞ்சுது. அவரு ஊருக்கு மத்தியில உட்கார்ந்து ஒரு யாகத்தை வளர்த்தாரு. உடனே பேயான ராதா அங்க வந்தா. ஊர் மக்கள் எல்லாரும் ராதாவை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சாங்க. ராதா கிட்ட அந்த சாமியார் பேச்சுவார்த்தை நடத்தினாரு.
நீ உயிரோட இருக்கும் வரை என்ன கஷ்டம் அனுபவித்தாய் என்று எனக்கு தெரியும். இந்த ஊர் மக்கள் உனக்கு மிகப்பெரிய அநியாயத்தை செய்தார்கள், அதுவும் தெரியும். நான் உனக்கு ஒன்றை பரிசளிக்கிறேன். என் பேச்சைக் கேள். உன் அடுத்த ஜென்மத்தில் உனது அனைத்து ஆசைகளும் நிறைவேறும். அவரவர் குழந்தைகளை கொடுத்து விடம்மா.
சாமியார் சொன்னதை கேட்டு ராதா அழுதுட்டு ஊர் மக்கள் கிட்ட அந்த பழைய பங்களாவை காமிச்சா. எல்லாரும் போய் அவங்கவங்க குழந்தைங்கள கூப்பிட்டுக்கிட்டாங்க.
ராதாவுக்கு அந்த சாமியார் விமுக்தி கொடுத்தாரு. ராஜு அவனோட டிஃபன் சென்டர ஒரு ஆலமரத்துக்கு கீழ செஞ்சுக்கிட்டு இருந்தான். அவன்கிட்ட டிஃபன் சாப்பிட ரொம்ப கம்மியான பேர் தான் வந்தாங்க. ஆனா எதிர்ல இருந்த டிஃபன் சென்டருக்கு மட்டும் நிறைய மக்கள் வந்துட்டு இருந்தாங்க. பாவம், கஸ்டமர்ஸ்க்காக காத்துக்கிட்டு இருக்க ராஜு கிட்ட யாருமே வரமாட்டாங்க. ஒரு நாள் ஒரு கஸ்டமர் ராஜு கிட்ட வந்து சொன்னாரு.
தம்பி, ஒரு தோசை குடுப்பா.
உடனே ராஜு ஒரு தோசைய போட்டு கொடுத்தான். கஸ்டமர் அந்த தோசைய சாப்பிட்டதும் பிடிக்காம கீழ துப்புனாரு. கோபத்தோட,
அடச்சே, எவனா இத தோசைன்னு சொல்லுவானாடா? வாயெல்லாம் கெடுத்துட்ட. எனக்கு இந்த தோசை தேவையில்ல.
அப்படின்னு தோசைய கீழ போட்டுட்டு பணம் கொடுக்காம போக போனான். அப்ப ராஜு,
சார், தோசை பிடிக்கல சரி, ஆனா பணத்த குடுத்துட்டு போங்க. இது செய்யறதுக்கு பொருள் சும்மாவா வாங்குனேன்? பணத்த வச்சுட்டு இங்கேருந்து கிளம்புங்க. ஃப்ரீயா கிடைக்கும்னு பாத்தீங்களா என்ன? ஆ, என்ன பணம் கேக்குற? நான் என்ன பணத்த தான தர்மமா பண்ணிக்கிட்டு இருக்கேன்? எனக்கு புடிக்காத பொருளுக்கு என்னால பணம் தர முடியாது. தர முடியாதுன்னா முடியாது தான். நீங்க பணத்த தந்து தான் சார் ஆகணும்.
அப்படின்னு ராஜு கஸ்டமர போக விடாம பணத்தை கேட்டு நின்னுட்டு இருந்தான். கஸ்டமர் அவன பலார் பலார்னு அரைஞ்சிட்டு அங்கிருந்து போயிட்டாரு. இப்படி ராஜு தினந்தோறும் பணம் இல்லாம வீட்டுக்கு வர்றத பார்த்த அவனோட மனைவி, இப்படி தினந்தோறும் வெறும் கையோட வீட்டுக்கு வர்றீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்ல? எத்தனை தடவை சொல்லிருக்கேன், உங்களுக்கு சமைக்க வரல, அந்த டிஃபன் கடையை இழுத்து மூடிட்டு வேற ஏதாவது வேலை செய்யுங்கன்னு. இனிமேலும் அத பண்ணல உங்களை விட்டுட்டு நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவேன். இத கடைசி தடவையா சொல்றேன். ராஜு ரொம்ப கவலையோட வீட்டை விட்டு வெளியே போனான். போய் அவன் டிஃபன் சென்டர் நடத்துற அந்த மரத்தடியில உட்கார்ந்தான். ராஜு இவ்ளோ சோகமா உட்கார்ந்திருக்கிறத பார்த்த அந்த மரத்துல இருந்த ஒரு பேயி அவன்கிட்ட பேசுச்சு.
நண்பா ராஜு, எனக்கு தெரியும்பா, நீ செய்யற எந்த பதார்த்தத்துலயும் கொஞ்சம் கூட சுவையே இல்லன்னு. இங்க பாரு, நீ செய்யற பதார்த்தத்த என் மாய சக்தி மூலமா எவ்ளோ ருசியா மாத்தப் போறேன்னு நீயே பாரு. ஆமா, நீ யாரு? எனக்கு எதுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிற? நான் என்னைக்கும் உங்களுக்கு எந்த உதவியும் செஞ்சதில்லையே.
இங்க பாரப்பா, கஷ்டத்துல இருக்கிற ஐந்து மானிடர்களுக்கு நான் உதவி செஞ்சா எனக்கு சொர்க்கம் போகிற வாய்ப்பு கிடைக்கும். நான் ஒரு சாபம் வாங்கிய பேய். நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் ஈவு இரக்கம் இல்லாத மனுஷியா வாழ்ந்தேன். அதனால அந்த கடவுள் என்ன சபிச்சு இப்படி பேயா மாத்திட்டாரு. இது வரைக்கும் நாலு பேருக்கு நான் உதவி செஞ்சுட்டேன். நீ நாலாவது ஆளு அப்படின்னு அந்த பேய் வந்து ராஜு கையில ஊதிட்டு மாயமா மறைஞ்சிருச்சு. மறுநாள் ராஜு எப்பவும் போல தன்னோட டிஃபன் சென்டருக்கு போனான். அப்போ ஒரு கஸ்டமர் வந்தாரு.
ஒரு பிளேட் பூரி குடுப்பா.
ராஜுவும் கொடுத்தான். கஸ்டமர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போதே
அடடே! பலே பலே பலே! இது பூரியா இல்ல மல்லிகைப்பூவா இவ்ளோ சாஃப்ட்டா? இது வரைக்கும் நான் சாப்பிட்டதே இல்லப்பா. இந்த ருசிக்கு ஈடு இணையே இல்ல.
அப்படின்னு சொல்லி அந்த கஸ்டமர் தட்டை கூட வழிச்சு நக்குனாரு. ராஜு பேய்க்கு மனசுக்குள்ளேயே thanks சொன்னான். நாளுக்கு நாள் மக்கள் வருகை அதிகமா ஆச்சு. கொஞ்ச நாள்லயே அந்த வண்டிய ரெஸ்டாரண்டாவும் மாத்துனான். ராஜுவும் பெரிய ஆளாயிட்டான்.
கீழாநல்லூர்ன்ற ஊர்ல அரவிந்த்னு ஒருத்தன் இருந்தான். அவன் பவுல்ட்ரி ஃபார்ம் நடத்தி வந்தான். எத்தனையோ வருஷமா அவன் அந்த வியாபாரம் பண்ணிட்டு இருந்ததால அந்த வியாபாரத்தோட சூக்ஷமும் நல்லா தெரிஞ்சிருந்தது. அது மட்டும் இல்ல, அந்த அரவிந்துக்கு ரொம்ப ரொம்ப நல்ல மனசு. ஒரு நாள் ஒரு ஏழை குடும்பத்துக்கு உதவி செய்யலான்னு போனா அரவிந்த். அங்க மனைவியை இழந்த கணவன் அரவிந்த் கிட்ட சொன்னா, ரொம்ப ரொம்ப நன்றி, என் மனைவி வண்டியில அடிபட்டு விழுந்திருந்தப்போ நீங்க தான் அவளை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் வைத்தியம் பார்த்தீங்க. ஆனா அவ நேரம் அவ உயிரோட இல்லை, என்ன பண்றது? அதே மாதிரி எங்க குடும்பத்தையும் நல்லா பார்த்துக்கிறீங்க, எங்க பசங்களெல்லாம் நல்லா படிக்க வச்சிட்டு இருக்கீங்க, மனைவி இல்லைன்ற கஷ்டத்தை மறக்க வச்சு எனக்கு தைரியத்தை கொடுக்குறீங்க. உங்க கடனை இந்த ஜென்மத்துல தீர்க்க முடியாது. இப்படி நன்றியை சொல்லி அழுதான். இந்த மாதிரி மனைவியை இழந்து செதறி கிடந்த ஒரு குடும்பத்துக்கு அவனால முடிஞ்ச எல்லா உதவிகளையும் செஞ்சு நல்ல மனசோட வாழ்ந்து வந்தான் அரவிந்த். இப்படி நல்லபடியா போயிட்டு இருந்த அரவிந்தோட வாழ்க்கைக்கு ஒரு கஷ்டம் நேரிட்டது. அவன் மனைவியோட உடல்நிலை ரொம்ப மோசமாச்சு. வைத்தியம் பார்க்க ரொம்ப பணம் தேவைப்பட்டது. அதே சமயத்துல இன்னொரு பக்கம் அவனோட பவுல்ட்ரியில இருந்த கோழிகள்லாம் எப்படியோ செத்து போயிட்டே இருந்தது. இதனால முட்டைகள் கம்மியாயி அவனோட வியாபாரம் குறைஞ்சது. அவன் பண்ண செலவுல ஒரு பாதி பணம் கூட அவனால லாபம் திரட்ட முடியல. ஒரு நாள் அவன் இப்படி நினைச்சிட்டு இருந்தான், என்ன இது, இவ்வளோ கஷ்டத்துல இருக்கிறோமே, ஒரு பக்கம் என்னோட மனைவியோட உடல்நிலை சரியில்லை, தேவையான உணவை கூட கொடுக்க முடியல. இப்படி அரவிந்த் ரொம்ப வருத்தப்பட்டான். வேலை ஆட்களை கூட நிறுத்திட்டு அவனே முட்டைகளை எடுத்துட்டு போய் வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சான். அதுக்கப்புறம் அவனோட தேவைகளுக்கு ஏத்த மாதிரி அவனோட வருமானமும் அதிகமாச்சு. இதை பார்த்து ஆச்சரியப்பட்டு அரவிந்த் இப்படி யோசிச்சான், என்ன இது, எல்லா கோழிகளும் இறந்து போயும் முட்டைகள் மட்டும் வருதே, இவ்வளோ நஷ்டத்துல இருந்தனா மறுபடியும் எப்படி எல்லாம் சரியாச்சு, என் பவுல்ட்ரியில என்னதான் நடக்குது? இப்படி அரவிந்த் நினைச்சான். மறுநாள் அவன் போய் பவுல்ட்ரியில பார்த்தப்போ அவன்கிட்ட இருந்த கோழிகள்ல மூணு மடங்கு அதிகமான முட்டைகள் இருந்தது. இதை பார்த்து ஆச்சரியப்பட்டு வீட்டுக்கு போய் ராத்திரி அரவிந்த் யோசிச்சான், இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னு நான் இன்னைக்கு கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இப்படி நினைச்சு கோழி பண்ணைக்கு போய் பார்த்தா ஒரு பேய் தாங்கிட்ட இருந்த முட்டைகள் எல்லாத்தையும் அந்த கோழி பண்ணையில வச்சுட்டு போச்சு. மறுபடியும் எங்க இருந்தோ ட்ரே ட்ரேவா முட்டைகளை எடுத்துட்டு வந்தது. அப்போ அரவிந்த் அந்த பேயை பார்த்து இப்படி நினைச்சான், இது பேய் வேலையா? ஆமா, இந்த பேய் எங்கேருந்து முட்டைகள் எடுத்துட்டு வருது? இப்படி எண்ணி அந்த பேயை பின்தொடர்ந்து பார்த்தா அங்க ஒரு நிலத்துல முட்டை விளைஞ்சிருந்தது.
அதுலேருந்து முட்டைகள் எடுத்துட்டு வந்து அரவிந்த் பவுல்ட்ரியில வைக்குதுன்னு அரவிந்த் புரிஞ்சுக்கிட்டான். அரவிந்த் அந்த பேய்க்கு முன்னாடி போய் இப்படி கேட்டான், இரு, யார் நீ? எதுக்கு எனக்கு இவ்வளோ உதவி பண்ற? உன்னால என் கஷ்டங்கள் தீருது, ஆனா நான் உனக்கு கடன் பட்டுடுவேன். இப்படி அரவிந்த் சொன்னதும் அதுக்கு அந்த பேய் சொல்லிச்சு,
நீ எனக்கு கடன் படல, நான் தான் பட்ட கடனை தீர்த்துட்டு இருக்கேன். ஒரு நாள் நடு ரோட்டுல ஆக்சிடென்ட்ல காயப்பட்டிருந்த என்ன ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து வைத்தியம் பார்த்தீங்க. அது மட்டும் இல்லாம என் சாவுக்கு அப்புறம் என்னோட புருஷனை, சின்ன குழந்தைங்கள ஆதரிச்சீங்க. மனைவி இல்லாத என்னோட புருஷனுக்கு ஆறுதல் சொன்னீங்க. அதனால தான் நீங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு உங்களுக்கு உதவி பண்றேன். உங்களை மாதிரி நல்ல ஆளுங்க கஷ்டப்பட்டா நிறைய பேரு ஆபத்துக்கு உதவி இல்லாம போயிடுவாங்க.
இப்படி தான் எதுக்கு உதவி பண்றோன்ற காரணத்தை பேய் சொல்லுச்சு. இப்படி ஒரு பேய் தான் விளைச்சல் பண்ண முட்டைகளை வச்சு என்னைக்கோ உதவி பண்ண அரவிந்துக்கு உதவியா இருந்து அவனோட கஷ்டங்கள் எல்லாத்தையும் தீர்த்தது அந்த பேய்.
மணிப்பூர்ல ராஜையாங்கிற ஒரு பால் வியாபாரி இருந்தாரு. அவரோட முதல் மனைவி சுகுணா இறந்ததால அவளோட பொண்ணு மீனா அம்மா பாசத்துக்காக ஏங்குவான்னு சொல்லி சகுந்தலாவ ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாரு.
செல்ல பொண்ணே, உனக்காக அம்மாவை கூட்டிட்டு வந்திருக்கேன்.
அம்மாவா? ஆனா வீட்ல போட்டோல இருக்கிறது இந்த அம்மா இல்லையேப்பா.
இந்த அம்மா கூட உன்னை ரொம்ப நல்லா பாத்துப்பாங்கம்மா.
இங்க பாருமா, நான் உன்னை நல்லபடியா பாத்துக்குவேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா அன்பா பேச ஆரம்பிச்சா சகுந்தலா. ராத்திரியில கூட பக்கத்துல படுக்க வச்சுக்கிட்டு கதை கூட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ராஜையாக்கு உடம்பு சரியில்லாம படுத்த படுக்கையா ஆயிட்டாரு. அப்ப வந்தது சகுந்தலாவோட உண்மையான முகம். அடியே தரித்திரம் புடிச்சவளே, பொறந்ததும் உங்க அம்மாவை முழுங்கிட்ட, இப்போ உங்க அப்பாவை படுத்த படுக்கையாக்கிட்ட. என்ன பொறப்பு ஒண்ணுது? என்னம்மா இப்படி சொல்றீங்க? அம்மான்னு சொன்ன வாய் மேலேயே போடுவேன். மூஞ்ச பாரு, இது ஒரு மகாராணி. இந்த மகாராணிய பாத்துக்க நான் உனக்கு வரணுமா? அதுக்காக என்ன இந்த மனுஷன் கல்யாணம் பண்ணிக்கிட்டார். மரியாதையா போயி விறக வெட்டிக்கிட்டு வா போ அப்படின்னு சகுந்தலா கோபமா சொன்னா. கோடாலிய கையில எடுத்துக்கிட்டு விறகு வெட்டுறதுக்காக போனா. வெட்டிட்டு வந்த விறகு எடுத்துட்டு வந்து அடுப்பு கிட்ட வந்தா. மாட்டுக்கு போயே தண்ணிய வெய்யி, சாணியெல்லாம் எடுத்துட்டு அந்த இடத்த சுத்தம் பண்ணு, அப்புறம் பாலை கற. எல்லா வேலையும் செய்யறேன் சித்தி, ஆனா எனக்கு பால் கறக்க மட்டும் தெரியாது. சாப்பிட தெரியுமா? கிண்ணத்துக்கு மேல கிண்ணம் வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கியே. வேலை சொன்னா போதும், தப்பிச்சுக்கிறதுக்காக என்ன வேணா சொல்லுவ. ஒரு வேலையாவது ஒழுங்கா செஞ்சியா நீ? எரும மாடு, ச்சீ அப்படின்னு சகுந்தலா தினந்தோறும் அவளை அடிக்க ஆரம்பிச்சிட்டா. மீனா அழுதுகிட்டே இருப்பா. வேண்டாம் சித்தி, என்ன அடிக்காதீங்க சித்தி, ரொம்ப வலிக்குது.
மீனா எவ்ளோ சொன்னாலும் அதை கேட்கவே இல்ல சகுந்தலா. அடிச்சு அடிச்சு களைச்சிருவாங்க. அவ்ளோ அடியையும் வாங்கிக்கிட்டு மீனா வீட்டு வேலையும் செய்வா. இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. ஒரு நாள் சகுந்தலா இருக்கிற நகையெல்லாம் வாரி போட்டுக்கிட்டு இருந்தா. இங்க பாருடி, நான் ஒரு கல்யாணத்துக்கு போறேன், வீட்ல ஜாக்கிரதையா இரு. மீனா ஒன்னும் பேசாம தலைய மட்டும் ஆட்டினா. சகுந்தலா வீட்ல இருந்து வெளிய போனா. அதுக்கப்புறமா மீனா தன்னோட அம்மா போட்டோவை பார்த்து அழுதுகிட்டு இருந்தா. அப்ப மீனாவோட அம்மா பேயா வந்து நின்னாங்க. அம்மா, அழாதடா கண்ணு, உனக்கும் நல்ல காலம் சீக்கிரம் பொறக்கும். எப்படிம்மா நான் உன்கிட்ட வந்துட்டேன்னா அப்ப நல்ல நாள் பொறக்கும்ல? ஐயோ என் கண்ணே, அப்படியெல்லாம் பேசாதம்மா. நானும் பொம்பளை குழந்தை தானம்மா, எனக்கும் நான் அழகா ரெடி ஆகணும்னு இருக்காதா? கல்யாணம் மட்டும் இல்ல, எந்த ஃபங்க்ஷனா இருந்தாலும் அங்கெல்லாம் போகணும்னு ஆசையா இருக்கு. நான் உன்னை தயார் பண்றேன் பாருமா அப்படின்னு மீனாவுக்கு புது ட்ரெஸ் போட்டு விட்டாங்க, நகை போட்டு விட்டாங்க, மெஹந்தி போட்டு விட்டாங்க. ஒரு யுவராணி மாதிரி தயார் பண்ணாங்க. மீனாவும் அவளோட அம்மாவும் பேசிக்கிட்டே இருந்தாங்க. மீனா அப்படியே தூங்கிட்டா. அவளோட அம்மா மாயமாயிட்டாங்க. கல்யாணத்துக்கு போன சகுந்தலா ராத்திரி திரும்பி வந்தா. அழகா தயாராகி இருந்த மீனாவை எழுப்பினா. எதுடி இதெல்லாம்? எங்கேயாவது திருடிட்டு வந்தியா? நான் உன்கிட்ட என்ன சொன்ன, நீ என்ன செஞ்சிருக்க? உன்ன அப்படின்னு சகுந்தலா அடிக்கிறதுக்காக கைய ஓங்கினா. அப்போ மீனாக்கு பக்கத்துல இறந்து போன மீனாவோட அம்மா வந்தாங்க. மீனாவோட அம்மாவை பார்த்து சகுந்தலா ஷாக் ஆயிட்டா. ஏண்டி என் பொண்ண நீ அடிக்கிறியா? நீ போட்டுட்டு இருக்க நகை, இந்த வீடு, இது எல்லாமே என் பொண்ணுக்கு சொந்தம். இளவரசி மாதிரி பாத்துக்க வேண்டிய என் பொண்ண வேலைக்காரியாக்கிட்ட. சாப்பாடு கூட போடாம என் பொண்ண பட்னியும் பசியும் ஆக்கிருக்க உன்ன அப்படின்னு அந்த பேய் சகுந்தலாவை அடி அடி நடிச்சது. அவ்வளவுதான், சகுந்தலா காதுல கொயின்னு சத்தம் கேட்டுச்சு. இன்னொரு தடவை என் பொண்ணுக்கு வேலை கொடுக்கறது, என் பொண்ண அடிக்கிறது, இதெல்லாம் பண்ணின என்ன பண்ணுவேன்னு தெரியும்ல அப்படின்னு சொல்லி மறுபடியும் அடிக்க ஆரம்பிச்சது பேய். அத பார்த்து சகுந்தலா கையெடுத்து கும்பிட்டு போதும்னு சொன்னா. என்ன மன்னிச்சிருங்க, இனிமே உங்க பொண்ண நல்லபடியா பாத்துக்கிறேன். அத கேட்டதும் பேய் அங்கிருந்து மறைஞ்சிடுச்சு. அன்னையில இருந்து வேற வழி இல்லாம சகுந்தலா மீனாவை நல்லபடியா பாத்துக்கிட்டா.